ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்கேன், அம்மா வந்துட்டு களைப்பறிக்க வேலைக்கு போகிறாங்க, அதனால் அம்மா காலையிலே போனால் சாயங்காலம் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு இன்னைக்கு காலைல சொன்னாங்க. அம்மா வயல் வந்து கொஞ்சம் அந்த முன்னுக்கு வந்து வயல் வந்து விதை தெளிச்சது தான் காமிச்சாங்க. இப்போ வந்து வயல் வந்து கொஞ்சம் முளைச்சிருக்குமா, நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அம்மாவே வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது சரி அதை நான் காலை ரொட்டீன்லேருந்து காலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி அம்மாவை அமுச்சு விட்றதுலேருந்து அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக சரிம்மா காலையிலே நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். இப்போ காலையிலே நாங்கள் வந்து டீ குடிச்சாச்சு. அப்பாயி வந்து நேற்று தான் ஊர்லேருந்து வந்தாங்க, அதனால் அப்பாயும் வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் 3 பேர் இருக்கோம். காலையிலே டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி காலை டிஃபன் மத்தியானம் ஏதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் காலையில் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதம் ஃபுல்லாக வந்துட்டு காலை தண்ணி, அதனால் தண்ணி வந்து காலையிலே வந்துருச்சு. அதனால் இங்கே வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் சாப்பாடு வேலையை தான் பார்க்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன சமைக்க போகிறேன், வயல்லாம் வந்து ரொம்ப நாளாச்சு, அதனால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதம் வடிச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. சாதம் வடிச்சதுக்கப்புறம் சரி அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கலான்ட்டு அடுத்து வந்து இட்லி. நேற்று தான் வந்து இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சோம். அம்மா வந்து ஊற போட்டுருவாங்க, நான் ஆட்டி வச்சிருவேன். ஆட்டி வச்சுட்டு அன்னைக்கு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கெலாம் டப்பா போட்டு எடுத்து வச்சுருவோம். சரி, நான் இது வந்து இப்போ காலையில் இட்லி ஊற்றுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். நான் இட்லி ஊற்றலை, இப்போ தான் வந்து இட்லி ஊற்ற போகிறேன். இதுக்கிடையில வந்து அப்பாய் வந்துட்டு இந்த பழக்கீரைன்னு சொல்லுவாங்கல்ல, வயலில் எல்லா கீரையும் கலந்துருக்கும், அந்த கீரை வந்து அப்பாய் வந்து செய்ய போகிறாங்க. அப்பா எப்படி செய்கிறாங்கங்கிறத நான் வீடியோ எடுக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சிட்டேன். இட்லி அப்பா சுடுது. இதுதான் வந்து அந்த பழக்கீரை. இதில் எல்லா வகையான கீரையும் இருக்குது. இப்போ வந்து அப்பாய் செய்ய போகிறாங்க. பாப்பாய்,
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன்.
ஒரு பக்கெட்டு இட்லி, ஒரு பக்கெட்டு கீரை, கரெக்டாக வந்து தக்காளி சட்னிக்கு நான் செய்யணும். அப்பா வீடியோ எடுத்தாலே இப்படிதான் வெங்காயம் வதங்கிட்டு இருந்துச்சு, நான் இங்கிட்டு போயிட்டு இருக்கங்களையும் கீரையெல்லாம் போட்டாங்க. அப்பா ஏன் சிரிப்பு வந்துருச்சு. கீந்து பைய. உப்பு தேவையான அளவு. இதுல வந்து தேங்காய், வரமிளகாய் இந்த மாதிரிலாம் எதுவுமே போட மாட்டாங்க. இப்படி மட்டும்தான் செய்வாங்க அப்பா. ஏன்னா அந்த கீரை நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து வயல் டைம்ல மட்டும்தான் இந்த கீரை எல்லாம் கிடைக்கும். வயல் நடுறப்ப அந்த மாதிரி மற்ற எல்லா டைமும் வந்து இந்த கீரையெல்லாம் வந்து கிடைக்காது. அதனால இது போன வருஷம் சாப்பிட்ட கீரை. அவ்வளோதான். இது அப்படியே சொல்ல சொல்ல கிண்ணா கீரை ரெடி. இந்த கீரை நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா கீரையும் கலந்துருக்குல்ல, அதனால.
3 கீரை கலந்துருக்குது.
பையன் என்னென்ன கீரை பேர் சொல்லு பையன். இப்போ இங்கிட்டு திரும்பி சொல்லு பையன்.
ஆலக்கீரை,
ம்
இந்த வள்ளிக்கீரை, அப்புறம் ஒரு நண்டு கொழுப்பு கீரை.
ம் நண்டு கொழுப்பு கீரையா? 3 வகையான கீரை கலந்துருக்கு.
3 வகை கீரை.
ஏன் முருங்கைக்கீரையை விட்டுட பையன்?
முருங்கைக்கீரை போடல, அதுதான் நல்லா இருக்கும். வாயுது வாயுதுன்னு பண்ணுறோம்.
நாங்கள் வீடியோ எடுத்துருக்கனால அம்மா வந்து தக்காளி சட்னிக்கு எல்லாமே வந்து அரிய சொல்லியிருக்கேன். அதனால் அம்மா வந்து தக்காளி சட்னி அரைச்சிருக்காங்க. வதக்காத சட்னி தான் அரைக்க போகிறேன். ஏன்னா வதக்குற சட்னி ரஞ்சிதா அம்மாவுக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஆனால் நாங்கள் இந்த சட்னி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குன்றனால வெங்காயம், தக்காளி, பூண்டு, அவ்வளோ, வரமிளகா, அதை அப்படியே எல்லாத்தையும் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
கரம்.
இப்போ அம்மா போடும்போது அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா காரமாக இருக்கும் சட்னி. கீரை செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான் கீரை. தேங்காய் போடல, வரமிளகா போடல. நம்மளாம் அந்த தேங்காய் வரமிளகா எல்லாம் போடுவோம். ஆனால் அவங்க அதெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் அந்த கீரை நல்லாயிருக்கும். இட்லி வெந்துருச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது இட்லி. இந்த சைடு வந்துட்டு நான் வந்து பீக்கங்காய் துவையல் செய்ய போகிறேன். அதனால் சட்டியில் வச்சுருக்கேன். இதில் உள்ள எண்ணெயை தெரியாமல் அதில் ஊற்றிட்டேன். இது வந்து பீக்கங்காய் துவையலுக்கு. இது வந்து அம்மாவோட ஃபேவரட்
ஆமா. இது வந்து வேலைக்கு போனாங்கல்ல, அப்ப வேலைக்கு போனப்ப பாத்தீங்கன்னா 2 மாங்காய் உளுந்து கிடந்துச்சு. சரி, அதனாலதான் பாத்தீங்கன்னா செங்காயா இருக்கும், நல்லா இனிப்பா இருக்கும். ஆனா அது இந்த மாங்காய் வந்து குழம்புல எல்லாம் போட்டோம்னா உருளைக்கிழங்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதனால இதை அரிஞ்சு உப்புல போட்டு கொண்டு பாருங்க. என்னதான் சாப்பாடு இருந்தாலும் எனக்கு தொட்டுக்க இருந்தாலும் அந்த மாங்காய் இருக்கிறதுக்கு வேற எதுவுமே ஈடு இல்லை.
மாங்காய்.
உப்பு போட்டு வைக்கிறேன்.
மாங்காவா மாம்பழமானே தெரில, ஆனால் நல்லாயிருக்கு.
ஆனா மாம்பழம் தான் பழுத்துருச்சு.
நல்லாயிருக்கு. தக்காளி சட்னி என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம், பூண்டு,
ஒரு துண்டு இஞ்சி,
தக்காளி,
வர.
வரமிளகா. இத்தனை வரமிளகானா அது வந்து கலர் மட்டும்தான், காரம் அந்தளவுக்கு இல்லை. அதனால தான் இத்தனை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்துட்டு தேவையான அளவு உப்பு. இப்போது அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் காரமாக தான் இருக்குது சட்னி. வந்து கொஞ்சம் கொதிக்கணும். ஏன்னா பச்சையாக அரைச்சனால பச்சை வாசனை இருக்குன்றனால கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இந்த சட்னி வந்து ரஞ்சித் அம்மாவுக்கு பிடிக்காது. ஆனால் சாதனாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சாதனாக்காக நான் வந்து கொடுத்து விட்ருவேன்.
இட்லி ரெடி ஆயிடுச்சு. அப்பாயி சாப்பிட்டாங்க. இந்த சைடு வந்துட்டு தக்காளி சட்னி, அப்புறம் வந்துட்டு இது வந்து பீக்கங்காய் துவையல். அம்மாவுக்கு வந்து நான் சாப்பாடு கட்டிட்டேன். கீரை பொரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு பீக்கங்காய் துவையல், அப்புறம் வந்து சாப்பாடு. அம்மாவோட சாப்பாடு ரெடி. அம்மாவுக்கு வந்து இட்லி சட்னி. அப்பாயி வந்து சாப்பிட்டாங்க.
சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இட்லி சாஃப்டாக இருக்குது. இட்லி தொட்டு காட்டுவான்.
இட்லி நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கு. சட்னி நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்கு. இட்லியை தொட்டா சட்னியை தொட்டா விடு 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 விடுன்னு சோறு இறங்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார் அப்படி, விடு விடுன்னு சோறு இட்லி இறங்குண்டி அப்படிங்குவாரு. அந்த மாதிரி சூப்பராக இருக்கு.
அதனால இப்போ அம்மா காலைல சாப்பிட்டாங்க, மதியானம் சாப்பாடும் கட்டி கொடுத்தாச்சு, வாட்டர் எல்லாம். அப்போ அம்மா கிளம்பிட்டு இதுக்கப்புறம் அம்மா வயலில் வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்க. இவங்களை அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் துணி துவச்சிட்டு வீடெலாம் க்ளீன் பண்ணுற வேலை அடுத்த வேலை எனக்கு.
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து வயலுக்கு வந்துட்டோம், களை பறிக்கிற இடத்துக்கு. பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. வயலுக்கு வந்து கோடை நாளில் கிடக்கிறத விட இப்போ நம்ம நாற்று நட்ட பிற்பாடு தான் இயற்கை பச்சையாக இருக்கிறது சூப்பராக இருக்கும் பாருங்க. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே நட்டுட்டாங்க. நட்டதுனால வந்து எல்லாம் களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா பச்சை பசேர்னு தான் இருக்கும். இதுதான் வந்து வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தான் எல்லா வயலுக்கும் தண்ணி பாய்ச்சுவாங்க. இங்கே தான் வந்து கோவில் இருக்குது. நான் கூட ஒரு ட்ரிப்பு வந்து தொட்டில் கட்டி போட்டேன்ல, அந்த கோவில் தான் வீரப்பசாமி கோயில்னு பட்டத்தலச்சின்னு சொல்லுவாங்க அந்த கோவில் இங்கிட்டு. இதுதான் நாங்கள் வந்து களை பறிக்கிற வய. நாங்கள் எல்லாம் களை பறிக்க இறங்கிட்டாங்க.
களை வந்து ஒவ்வொரு களையாக இருக்குது. இந்த களையில் வேற எல்லா களையும் வந்து பில்லுங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வருஷம் ஓவர் பில்லு. அதனால் எல்லாமே களை எடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் களையை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுறது. இது வந்து மாடுங்க சாப்பிடும், மாடு ஆடுங்க சாப்பிடும். ஒரு வரப்புலேயே எவ்வளோ களை இருக்குது பாருங்க. இதெல்லாம் வெறும் களையை தான் வேஸ்ட்டாக பிடுங்கி போட வேண்டியதாக இருக்குது. பார்த்தா நாற்றுக்கட்டு எப்படி பிடுங்கி வச்சுருக்கோமோ அதே மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒரு களை இருக்குது. இது வந்து இதுதான் களை பாருங்க, முடிச்சு முடிச்சா இருக்குது. எல்லாமே பிடுங்கி பிடுங்கி போட வேண்டியதாக இருக்குது. வேஸ்ட்டு தான். ஆனால் நிறையா வெறும் களையாகவே இருக்குது வயலில். இது எடுக்காத வய, இது எடுத்த வய. இதுதான் களை. பயிர் மாதிரியே பார்த்தீங்கன்னா களை இருக்குது. இந்த வருஷம் ஏகப்பட்ட களை. எங்களுக்கு வந்து டீ வரப்போகுது. நாங்கள் எல்லாம் டீ குடிக்க போகிறோம்.
போவேன்னா வண்டி எடுத்துட்டு போறாரு.
இவங்க தான் வந்து மேஸ்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் கொத்தாள், எங்கள் அண்ணி. இவங்க தான் எல்லாத்தையும் ஆள் கூட்டிகிட்டு வர்றது, இந்த வயலை கவனித்து பார்த்துக்கிறது அண்ணன் அண்ணி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
இங்க பாருங்க, இதுதான் பயிறு.
சொல்லணே.
இதுதான் பயிறு. இந்த பயித்துக்குள்ள இதுதான் ஒரு பில்லு. இங்க பாருங்க, புடுங்க முடியல, மல்லு கட்டி புடுங்க வேண்டியதா இருக்குங்க. பாருங்க, இப்படிதான் புடுங்கணும். நெஞ்சு வலி கூட எடுத்துருங்க. பாருங்க, இதுதான் இதுக்குள்ள பார்த்து தான்
நெஞ்சு வலி என்ன, நெஞ்சு வலிலாம் வந்துருச்சுன்னு சொல்லு, நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொல்லு.
நெஞ்செல்லாம் வலிக்குது. இதுதான் இப்போ ஒரு வாரமா எடுத்துக்கிட்டு இருக்கோம், 2 வாரமா. இந்த பில்லை அதான் புடுங்குறோம்.
இது எடுத்தாதான் பயிராகும்.
இதுதான் போட்டு பயித்தை போட்டு அமுக்கி வச்சிரும், பயிர் ஏந்திரிக்காது. இந்த பில்லை பிடுங்கினாதான் எங்களுக்கு இந்த பயிர் உரத்தை போட்டு தேத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. மருந்து அடிக்கணும், உரம் அடிக்கணும். இதில் பூச்சி வேற வச்சிருக்குது, பூச்சி மருந்து அடிக்கணும். இதெல்லாம் அடித்து முடிச்சாதான் பயிராமல் இருக்கும்.
விவசாயத்தில் ஆனால் ரொம்ப கஷ்டம் இருக்கும். அந்த நெல்லை விதைய போட்டுட்டு மறு நெல் எடுக்கக்கூடியும் அப்பப்பப்பா மூச்சு விட வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்,
மக்களுக்கும் வேலை அப்படியே வெறும் களையாக இருக்குது, ஒன்றுமேங்கிற பூவாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, இது பூவாக தெரியுது. இங்கே பாருங்க, இது பூரா பூ களை தான்.
இது எல்லாமே வந்து களை. இங்கே எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க. இதுதான் வந்து இது உள்ளுக்குள்ளே எல்லாமே வெறும் களையாக தான் இருக்குது. இப்போ எடுத்த சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே எடுத்து குமிச்சு வச்சுருக்கோம் பாருங்க களையை.
இதை நாங்கள் அள்ளி வேற போய் போடணும் வரப்புல.
இது வந்து ஆமாம், இந்த வயலில் வரப்பில் அள்ளி போடுன்னு அதுவே வரப்பு நடக்க முடியல பாருங்க. எடுக்காத பக்கம்லாம் பாருங்க வெறும் களையாக தான் நிற்கிது. ஓவர் களை இந்த வருஷம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம், இவ்வளோ விவசாயம் பண்ணி இவ்வளோ செலவு பண்ணி அதை ஆடு மாடு வேற கட்ட மாட்டேங்கிறாங்கங்க. எல்லாம் இந்த ஆடு மாடு பார்த்தீங்கன்னா நைட்டு மாடு வந்து தின்னுடுது. பகல்லையும் மாடு கட்ட மாட்டேங்கிறா, ரவலையும் மாடு கட்ட மாட்டேங்கிறாங்க. அதை விரட்டி ஒரு ஆளுக்கு முடிச்ச வேண்டியதாக இருக்குது. வேலி நட்டு அறுக்கிற வரைக்கும் நாங்கள் வேலி பிரித்து கட்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், வய நடுறதுக்கு முன்னுக்கு இந்த வேலியை மாற்றி மாற்றி போடணும். வய நட்ட பிற்பாடு அறுத்த பிற்பாடு இதெல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி போடணும்.
பாரு, இது ஃபுல்லாக வேலி அடைச்சிருக்கோம்.
வேலையை அடைச்சி அப்படியே எங்கிட்டாவது மாடு வந்துடுது.
வயலில் அப்படியே வேலை இருந்துக்கிட்டே தான் மாற்றி மாற்றி.
எந்த நேரம் வயலில் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு. இந்த ஆடைக்கும் கோடைக்கும் வேலை வயலில் தான் எங்களுக்கு. விவசாயம்தான், வேறு எதுவும் தெரியாது எங்களுக்கு. விவசாய வேலை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தவங்க கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, அதுங்கெல்லாம் நாங்கள் போனதில்லை. இதை விட்டா எங்களுக்கு வேறு வழியும் இல்லை. எங்களுக்கு 100 நாள் வேலையே 2 மாதத்துக்கு ஒருக்கா வேலை 100 நாள் வேலை கொடுக்குறாங்க. அதுவும் ஆங்காமல் லீவு வேறு 2 நாளைக்கு 3 நாளைக்கு லீவு வந்துடுது. அதில் 6 நாளைக்கு கொடுக்குற வேலையிலையும் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பாருங்க, அப்புறம் இதுலேயே நாங்கள் ஆடு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் இதுலேயும் புல்லு அறுத்து வேறு கொஞ்சம் போட்டுக்கணும்.
ஆமாம்,
நாங்கள் இந்த விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் நாங்கள் கட்டி தான் போட்டுருக்குறோம். வய வைக்கிறதுக்கு இந்த வேலை அடிக்க வரவங்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் வீட்டில் தான் கட்டி கிடக்குது. இல்லாதவங்க ஆள் இல்லாதவங்க நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, கட்டி தான் போட்டு வரணும். துணிஞ்சவங்க அவுத்து விட்றாங்க மாட்டை, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
ஆனால் தண்டரா போடுறாங்க. ஒரு மாடை வந்து அவுத்து விட்டிங்கன்னா நாங்கள் பிடிச்சி கட்டினோம்னா 1000 ரூபாய், ஆட்டுக்கு 500 ரூபாங்கிறாங்க.
தண்டை
ஆனால் மக்கள் யாரும் அசைகிறதில்ல அதில்.
அப்படிங்கிறாங்க. அசைகிறதில்ல, அவுத்து தான் விட்றாங்க, அசைக்க மாட்டேங்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கங்கிறது மாதிரி.
நாங்கள் வந்து வயலில் எல்லாமே எடுத்துட்டோம் களையெல்லாம். இப்போ நாங்கள் எல்லாமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்சதை சாப்பாடு டயத்தில் என்னால் எடுக்க முடியல, அதனால் எடுக்கலை. எனக்கு தெரிஞ்சதை எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.